ஹாய் வாங்க எல்லாருக்கும் மாலை வணக்கம். பாருங்கள், சூப்பராக ஆப்பம் செய்ய போகிறோம். இப்போது நைட்டு ஒரு 7 மணி அரிசி ஊற வச்சுட்டேன் பாருங்கள். ரேஷன் அரிசி தான். ஒரு 7 முறை நல்லா கழுவி மாவு அரைக்க நல்ல தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். அரிசி சூப்பராக இருக்குது. நாங்கள் பச்சரிசி வாங்கி ஒரு வருஷம் இருக்கோம். இந்த மாதம் தான் ரொம்ப நல்ல அரிசி போட்டாங்கன்னு ஒரு 10 கிலோ பையன் வாங்கிட்டு வந்துட்டான். பாருங்கள், அப்படியே கடையில் வாங்குகிற அரிசி மாதிரியே இருக்குது. கழுவுனேன். 2 டம்ளர் ஊற வச்சுருக்கேன். இந்த டம்ளரில் 2 டம்ளரு இது. அதுக்கு ஒரு 1/4 டம்ளர் உளுந்து போட்டுக்கலாம். 2 டம்ளர் அரிசி 1/4 டம்ளரு அவுள் கட்டாயம் போடுங்க. குட்டி டம்ளரில் 1 டம்ளர் அவுள் போட்டுக்கிட்டேன். வெந்தயம் 1 ஸ்பூனு, இந்த சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூனு போட்டு எல்லாம் ஒரு 2 ஹவர் ஊறின பின்னாடி அதுக்கு என்னென்ன வெந்தயம் மிதக்குதா, என்னடா இவ்வளோ கழுவுணும், இப்படி என்னடா மிதக்குதுன்னு பார்க்குறேன். வெந்தயம் மிதக்குது, பயந்துட்டேன் ஒரு நிமிஷம். வாங்க சூப்பராக ஆப்பம் செய்யலாம். இந்த அரிசி ஊறின உடனே துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Easwari Vloghub என் சேனலை லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். என் பெல் பட்டன் டச் பண்ணிங்கன்னா என் வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். புதுசாக பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள். வாங்க, இது ஒரு 2 ஹவர் ஊறட்டும். இப்போ 7 மணி, 8, 9:30 மணிக்கு அரைக்கலாம். பச்சரிசி தாங்களே, அவளும் வெள்ளை அவள் தான் போடணும். கலர் அவள் போட்டிங்கன்னா ஆப்பம் கலர் மாறிடும். வெள்ளை அவள் போட்டுக்கோங்க பாருங்கள். இப்போ தண்ணியில் கொட்டின உடனே உப்பை தான் கொட்டினேன். அதை பாருங்கள், உடையுது. ஒரே செகண்டில் அவள் ஊறிடும், பச்சரிசியும் ஊறிடும். 1 ஹவர் ஊறினா கூட போதும். உளுத்தம்பருப்பெல்லாம் அரை மணி நேரத்துலேயே ஊறிடும். எல்லாமே ஊறிடும் உடனே. ஊறிட்டும் நல்லா. இதுக்கு என்னென்ன தேவைன்னு 1 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், ஒரு 3 மணி நேரம் ஊறிடுச்சு. மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் கீனி போட்டுக்கோங்க. அதுலேயே லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. நான் தேங்காய் பால் எடுக்க போகிறேன். குருமானா நல்லா உப்பு போட்டுக்கணும். எங்கள் குட்டீஸுங்க நாங்கள் எல்லாமே தேங்காய் பால் விருப்பம். அதனால் அந்த டேஸ்ட்டுக்கு எல்லா வீடியோலையும் சொல்லுவேன், இனிப்பு போட்டால் கொஞ்சம் உப்பு போட்டால் தான் அந்த டேஸ்ட் இருக்கும். அரிசி ஊற வச்ச பாருங்க, அந்த தண்ணியை தான் ஊற்றி ஆட்டணும். கொஞ்சமாக ஊற்றி நல்லா அரைச்சி அரைச்சி நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துட்டு பாருங்கள். நிறையா நான் கிரைண்டரில் போட்டு அரைங்க, நான் கொஞ்சமாக அரைச்சிருக்கேன். இது மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க, சொர சொரன்னு அரைச்சிடாதீங்க. இப்போது தேங்காய் எல்லாம் போட்டு அரைச்சாச்சு. இப்போ இதை ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா இது மிக்சிலே பண்ணிட்டோம். இதை நல்லா வலிச்சு ஊற்றிட்டு கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி கலந்து நல்லா கரண்டி போட்டு நல்லா தட்டு டைட்டாக போட்டு மூடி வச்சுருங்க. காலையில் பார்க்கலாம். எல்லாருக்கும் காலை வணக்கம். வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் எல்லாருக்கும். பாருங்கள், ஆப்பம் செய்ய போகிற ஸ்கூல் டைம் ஆயிடுச்சு. சாம்பார் ரெடி, சாதம் வடிச்சாச்சு, சொரக்காய் பொரியல் தாளித்து டைம் ஆயிடுச்சு. குக்கரில் வச்சுருக்கேன். ஒரு 3 விசில் விட்டு எடுத்துட்டா நல்லாயிருக்கும். சாம்பார் முருங்கைக்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி, மாங்காய் எல்லாம் போட்டு சாம்பார் பாருங்க. இந்த வானல் எடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இதெல்லாம் வாங்கி 10 வருஷம் இருக்கும். அடிக்கடி செய்வேன். இப்போ கொஞ்ச நாளாக செய்யறது விட்டுட்டேன். இன்றைக்கி ஆப்பம் சூப்பராக ஆப்பம். சரி, பிள்ளைங்க ஸ்கூல் போகிறதுக்குள்ளே செஞ்சிட்டோம்னா சாப்பிட்டு போவாங்க. அதனால் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் செஞ்சால் குழந்தைங்களை விட்டுட்டு சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் எதுவுமே சாப்பிட்றதுக்கு தான் செய்வேன். வீடியோ உங்களுக்கே தெரியும். வாங்க ஆப்ப சட்டி விளக்கும். இந்த என் சேனலுக்குள்ளே போகிறதுக்குள்ளே Easwari Vloghub என் சேனலுக்குள்ளே போய் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் பெல் பட்டன் டச் பண்ணிங்கன்னா என் வீடியோலாம் உடனுக்குடன் வரும். நிறைய பார்க்குறீங்க, எல்லாருக்கும் ரொம்ப thanks. வாங்க வெள்ளிக்கிழமை காலையில் சூப்பராக தேங்காய் பால் ஆப்பம்.
ஆப்பம் எப்படி செய்வது?
ஆப்பம் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டா பாருங்க. சொல்கிறேன், அது ஒரு இதை சொல்கிறேன். ஆப்பம் எப்படி செய்யறதுன்னு சொல்கிறதுங்களா. இந்த வானலில் எண்ணெல்லாம் தொடக்கூடாது. காப்பர் பாட்டம் வானல் ஆப்பத்துக்குன்னு இந்த வானல் ஆப்பம் மட்டும்தான் செய்யணும் இதில். அவ்வளோதான். ஆப்பம் எப்படி செய்யறதுன்னு எங்கள் பேராண்டி சொல்கிறாரு. செமையாக புளிச்சிருக்கு, நல்லா புளிச்சிருக்கு பாருங்க. சூப்பராக. அப்படியே ரொம்ப பிஸி வேலை வேற. தண்ணி தெளிக்கலாம்.
அக்கா, உன் இது எங்கக்கா?
எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் ஆப்பம். தேங்காய் எதுக்கரில் இருக்குது தோட்டத்தில் போய் பறிச்சுட்டு வரணும். சாம்பார் கொச்சிட்டு இருக்கு. நாங்கள் ஒரு 90% எல்லாம் சட்டி தான். டைம் ஆச்சு. இங்கே பாருங்க, அப்படியே எவ்வளோ நுரைச்சி நிற்கிது பாருங்க. அப்படியே நல்லா நீங்கள் வந்து அவுள் இல்லைன்னா பழைய சாதம், சுடு சாதம் கூட போட்டு அரைச்சிடலாம் அரிசியில். சூப்பராக புளிச்சு ரெடியாக இருக்குது. லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. எல்லா வீடியோலையும் சொல்லுவேன், இனிப்புனா கொஞ்சம் உப்பு போட்டால் தான் அந்த இனிப்பு தூக்கி கொடுக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்க, சூப்பராக ஆப்ப மாவு புளிச்சு ரெடியாக இருக்குது. ஆனால் நைட்டே இருக்கணும், ஒரு 8 மணி நேரமாவது மாவு புளிக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு எல்லாமே வரும். ரொம்ப பிஸி. வாங்க போய் தேங்காய் உரிச்சி எடுத்துகிட்டு வந்து தேங்காய் பால் எடுப்போம். அந்த தேங்காய் உரிச்சிட்டு வந்தாச்சு. ஆப்பம் வடை சட்டி வச்சுருக்கோம். தேங்காய் உடச்சி துருவி ஆப்பத்துக்கு பால் எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ம் பர்ஃபி நேரத்துக்கு நாக்கில் நல்லா இருக்கு நினச்சிருக்கு.
இதில் ரெண்டே ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கலாம். அம்மா ஏலக்காய் இருந்தது எங்கம்மா?
ஃப்ரிட்ஜில்.
நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க. தோசை மாவை விட தண்ணியாக இருக்கணும். அவ்வளோதான். இப்போது தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓடி போய் தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். டைம் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு. தேங்காய் அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்க. பால் பாருங்க எப்படி இருக்கு.
கீழே வை, கீழே போட்டுற போற வர நீ.
எப்படி வருது பாருங்க. நம்ம தேங்காய், மரத்து தேங்காய் அப்படியே டைரெக்டாக நல்லா முத்துல தேங்காய். இந்த அப்படியே மரத்துலேயே காஞ்சி உழுவுதுங்களா, அந்த தேங்காய் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அது இந்த மாதிரி காஞ்சி தேங்காய் எடுத்திங்கன்னா பால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க எப்படி வருதுன்னு. இது ஒரு 3 தடவை அரைச்சிக்கணும், ஒவ்வொரு டம்ளர் தண்ணி ஊற்றி. இன்னும் வரும் பால் நல்லா திக்காக இருக்குது. இன்னொரு தடவை அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி
எங்க இருக்கிற?
ஒரு கரண்டி ஊற்றுங்க போதும். நடுவில் ஊற்றி பாருங்க, தண்ணியாக இருந்ததுன்னா அப்படியே சொல்லிட்டுனா அப்படியே வரும் சூப்பராக. இப்போ மூடி வச்சாங்க. இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இவ்வளோ பால் வந்திருக்கு ஒரே இதில். ஒரு 3 தடவை அரைச்சி எடுத்துக்கோங்க இதை. இதிலே பால் கலந்துக்கிறனாலும் கலந்துக்கலாம். இன்னும் ஒரு தடவை அரைச்சிக்கோங்க. நீங்கள் இந்த திப்பி வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏதாவது பொரியல் செஞ்சால் அதில் போட்டு செஞ்சு கிளறி விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். எப்படினாலும் தேங்காய் இருக்கும், அதில் தேங்காய் பால் இருக்கும். பாருங்க, கையிலே எடுத்துட்ட பாருங்க. பசங்கெல்லாம் வெயிட்டிங் பாவம். ஒன்று போடு, அதை ஒன்று ஒரு அடி போடு போடு.
ம் போ. அன்பா சொல்ற போ. அன்பா சொல்ற போ.
வாடா சாப்பிடுங்கடா. ஒரு தேங்காய் போட்டிங்கன்னா பெரிய தேங்காய் எல்லாருமே சாப்பிட்லாம். இது இன்னொரு தடவை அரைச்சிட்டு வந்துடுங்க.
டைம் இல்லை போ.
வா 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 வா. மூணாவது தடவை அரைச்சாச்சு. தேங்காய் பால் ரெடி. குழந்தைங்களுக்கு இப்போ சக்கரை போட்டு, அவங்கெல்லாம் சக்கரை தான் சாப்பிடுவாங்க. சக்கரை ஒத்துக்காதவங்க நாட்டு சக்கரை போட்டு கூட சாப்பிடுங்க. எட்ரா எட்ரா எட்ரா, மணி ஆயிடுச்சு.
இதான்
அப்போ எடு எடு கொண்டா, ஏதோ ஒன்று பாருங்க.
எனக்கு இருந்தா எனக்கு
இங்கே பாருங்க, மேலே தூக்கு. சர்க்கரை போட்டு
நிறையா போடுங்க.
எக்கச்சக்கமான சர்க்கரை.
எனக்கு நிறைய போடு.
ம்
கம்மியாக தான் போட்டிருக்கீங்க.
ம் கொஞ்சம்
கம்மியாக போட்டிருக்கீங்க.
பாருங்க, இப்படி கொடுத்தா தேங்காய் பால் போட்டு சக்கரை. பிரணீத் இந்தாவா, கை கழுவுனியா? போ கை கழுவு.
நான் கை கழுவிட்டேன்.
சினிமாவை தொட்ட இல்லை, நல்லா கழுவிட்டியா?
ம்.
தம்பி வா வா, ஓடி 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 ஓடி, மணியாச்சு, ஓடி ஓடி. வந்தியா? ஆடா இவ்வளோ நேரம் இருந்துட்டு பாருங்க, நான் கையிலேயே எடுத்துறேன் அப்படியே. செம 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 அப்படியே சூப்பராக இருக்குங்களா? இவ்வளோ வேலையில் இவ்வளோ பிஸியில் ஒரே ஒரு கரண்டி ஊற்றுங்க போதும். அப்படி நல்லா தண்ணியாட்டு இருக்கணும் பாருங்க, செமையாக இருக்கணும். அவ்வளோதான். டக்கு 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 டக்குன்னு வேலையை முடிச்சோம். அம்மா இன்னொன்று எடுத்துக்கோ வா. கிச்சனை இவங்களெல்லாம் அமுச்சிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு கிச்சனை தொடச்சிருவேன். அது அப்படியே நீட்டாக இருக்கணும். எவ்வளோ வேலை செஞ்சாலும் கிச்சன் நீட்டாக இருக்கணும். வந்துருக்கு எடுத்து சாப்பிட்டு குடி. சோப்பாட்டு கை கழுவுனியாம்மா?
என்னத்தா?
இந்த கீழே வச்சுருக்கேன் பாரு. அப்பத்தா மாதிரி ஆப்பம் எடுக்கிறவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. கையிலே ஆப்பம் எடுக்கிறது எவ்வளோ நல்லா வருது பாருங்க ஆப்பம். சர்க்கரைய சரி, இந்தா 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 இதையும் வாங்கிட்டு போயிடு.
ஆஹா.
வாடா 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 வாடா. சரி வா சாப்பிடு. இப்போ காலையிலெல்லாம் வீடியோ எடுக்கவே முடியாது, எக்காரணத்தை கொண்டு அவ்வளோ பிஸி. 8:15க்குள்ளே சாம்பார் வச்சு டிஃபன் செஞ்சு பொரியல் செஞ்சு சாதம் வடித்து இத்தனையும் செய்யணும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அடுப்பு திட்டெல்லாம் கழுவணும். ரொம்ப கஷ்டம். வெள்ளிக்கிழமெல்லாம் சான்ஸே இல்லை. அப்படியே பரபரன்னு பறக்க வேண்டியது. இந்த இடத்த விட்டு அசையவே இல்லை. நான் காலையில் வந்து எத்தனை 7 மணி 7:10க்கு வந்து நின்னா 7 மணிக்கு வந்துட்டேன். 7 மணிலேருந்து இது வரைக்கும் அசையவே இல்லை. அப்படியே நின்று அப்படியே செஞ்சு கொடுத்துட்டேன். எல்லாம் நல்லா திருப்தியாக சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. ஆப்பம் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் அந்த மெத்தேடில். இந்த ஆப்பம் செய்கிறது எப்படின்னா, இதுக்கு வந்து தேவையானது இதில் 4 டம்ளர் பச்சை அரிசி, ரேஷன் அரிசி தான் போட்டேன். பச்சை செம்மையாக இருக்குது ரேஷன் அரிசி, வெள்ளை வெள்ளையர்னு அப்படியே. 4 டம்ளர் பச்சரிசி, 1 டம்ளர் அவல், அரை மூடி தேங்காய் கீனி, அரைக்கக்குள்ளே கீனி போட்டுக்கணும். இதுக்கு ஊற வச்சிடணும். ஒரு 3 மணி நேரம் ஊறிச்சு. ஏன்னா பச்சரிசி எல்லாம் சீக்கிரம் ஊறிடும், உளுத்தம்பருப்பும் சீக்கிரம் ஊறிடும். இதில் 1/4 டம்ளர் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் வெந்தயம், 1/4 டம்ளர் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் வெந்தயம், 1 டம்ளர் அவல், 4 டம்ளர் பச்சரிசி. வேறு எதுவும் கிடையாது. ஊற வச்சு நல்லா கழுவி ஒரு 5 தடவை கழுவிட்டேங்க. ரேஷன் அரிசினால 5-6 தடவை கழுவிட்டு நம்ம நல்லா அரைக்கிற தண்ணி ஊற்றி கரெக்டாக வச்சுட்டோம்னா அந்த தண்ணியை ஊற்றி தான் அரைக்கணும். அரைக்கக்குள்ளே அரை மூடி தேங்காய் கீனி அதிலே போட்டு அரைச்சி கொஞ்சம் ஒரே ஒரு சிட்டிகை, எல்லா வீடியோவிலும் போடுவேன். இனிப்புனா நம்ம கொஞ்சம் உப்பு போட்டால் தான் அந்த இனிப்பு நல்லா தூக்கி கொடுக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் ஒரே சிட்டிகை உப்பு போட்டு கலக்கி நல்லா மூடி நல்லா நல்லா கலக்கி விட்டு மூடி வச்சிடணும். 8 மணி நேரம் அது ஆப்பத்துக்கு மாவு நல்லா புளிக்கிற அளவுக்கு நல்லா இருக்கணும். கலக்கி மூடி நல்லா டைட்டாக மூடி வச்சிடணும். காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா காமிச்சேன் இல்லைங்களா வீடியோவில். அதே மாதிரி நீங்களும் செஞ்சு தேங்காய் பால் இல்லை தேங்காய் இல்லை அவசரத்துக்கு தான் நம்ம வீட்டு பாலையே யூஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரை போட்டு சாப்பிட வேண்டியதுதான். சூப்பராக அப்போ காலையில் ரெடி. வாங்க.